Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, செட்டிநாடு vellai paniyaram, அது கூடவே நல்ல காரசாரமான ஒரு கார சட்னியுமே இந்த வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி chettinad vellai paniyaram பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து அரிசி எடுத்துருக்கேங்க, பச்சரிசி. அதை வந்து தலை தட்டி எடுத்துக்கலாம். தலை தட்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து வந்து இந்த கோபுரம் மாதிரி இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கப் அளவுக்கு தலை தட்டை பச்சரிசி, அதுக்கு மேலே குமுக்கலா எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். இது வந்து விளிம்பில்லாத டம்ளர்லேயும் கூட நீங்கள் கரெக்டாக அளந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி எந்த அளவுக்கு நல்லா களைஞ்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு paniyaram உம் நல்ல வெள்ளையாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நாலு டைம் நல்லா களைஞ்சிட்டேன். அரிசி பார்க்குறக்கே நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி ஒன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஒன் ஹவர் ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம kara chutney டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சிறு சிறுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பெரிய தக்காளி, இது கூட ஒரு அஞ்சு போல் பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். கூட காரத்துக்கு ஒரு ஆறு கார மிளகா வர மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் ஒரு மூணு கூட கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி சேர்க்காம தக்காளி இருக்கிறதுல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உளுந்து நல்லா வந்து பொரிஞ்சு வர அளவுக்கு லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு இடுக்கு கருகாப்பில், கருகாப்பில் பொரிஞ்சதையுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம தக்காளி இருக்கிறதுலையே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் பேன் வந்து மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தது வந்து லைட்டாக வந்து கசிய ஆரம்பிச்சிருச்சு. மண் சட்டி வாங்கி ஒன் இயர் ஆச்சு. நிறைய வந்து சீசனிங் நல்லா பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி வந்து மண் சட்டி எப்படி சீசனிங் பண்ணுறது வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஒன் இயராக நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். லைட்டாக வந்து வெடிப்பு இருந்திருக்கும் போல் கசிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு வேறு பேனுக்கு வந்து நான் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டாச்சு. கிட்டத்தட்ட நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அந்த சட்னி மட்டும் அரைக்கும் போதே நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. வேக வேக நல்லா அந்த வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் ஒரு மூடி வச்சு நல்லா வந்து எண்ணெய் வந்து சுண்டுற அளவுக்கு வேகணும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
நல்லா சுண்டிருச்சு நல்லெண்ணெயிலேயே. இந்த எண்ணெய் பா இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் மந்த்துக்கும் கூட வந்து கெட்டு போகாது. அந்த அளவுக்கு இந்த டே சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நன்னாலையில் செஞ்சதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. சும்மா கை வச்சு பார்த்தோம்னா ஒரே ஒரு அளவுக்கு தெரியும், ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக இந்த திரி திரியாக இருக்க அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பால் வந்து சேர்த்து மிக்சி ஜாரில் அப்படியே அலம்பி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா paniyaram வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெள்ளை சர்க்கரையுமே கொஞ்சமாக வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இட்லி மாவை விட கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் கொஞ்சம் வந்து அரிசி மாவு கூட இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு பதம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ, பெரிய பணியாரமாக வேணும்னா கொஞ்சம் பெரிய கரண்டியில் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்ததையுமே அதுவே லைட்டாக அப்படியே மேலே எழுந்திரிச்சு வந்துடும். இப்போ லைட்டாக அப்படியே எடுத்துட்டோம்னா அப்படியே பூரி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பூரி மாதிரியே நல்லா வந்துடும். ஒரே டைமில் வந்து நம்ம ரெண்டும் கூட சேர்த்துக்கலாம். ஒன்று வெந்துருச்சுன்னா அப்படியே திருப்பிட்டுட்டு மறுபடியும் இன்னொரு ஊற்றி நம்ம இன்னொரு paniyaram கூட சுட்டு எடுத்துக்கலாம். பார்க்குறக்கு சூப்பராக இருக்கு இல்லைங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மார்னிங் டைம் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். மார்னிங் டைமாக இருக்கட்டும், நைட் டைம் நம்ம டின்னருக்குனா கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவே செஞ்சிடலாம். அது கூட இந்த காரண சட்னியும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்கும், நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்குது. உள்ளே பிக்கும்போது நம்ம ஆல்ரெடி கலந்தப்பம் பண்ணோம்ல, அது எப்படி உள்ளே லேயர் லேயராக இருந்துச்சுங்க, அதே மாதிரி நல்லா உள்ளே வந்து லேயர் லேயராக நல்லா பஞ்சு மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூட இந்த kara chutney வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.